என்ன சத்தி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா? அப்பா ஊருக்கு ஏதோ போகணும்னு சொல்லிச்சே, வேலை விஷயமா போச்சா என்ன, கேட்டியா? ஐயோ, அது கேட்கல பெரியம்மா, மறந்துட்டேன். ஆமாம், ஊரில் உள்ளவங்களுக்குலாம் அடித்து பேசுவா, அப்பாவுக்கு அடித்து பேச மறந்துடுவா. ஃபோன் அடிச்சு என்ன கிளம்பி? ம், ரிங் போகுதுமா. அப்பா பஸ்ஸில் தூங்கிட்டோ என்னவோ தெரில.
ஹலோ சத்யா, ஆ சொல்லுமா, ஊருக்கு போயிட்டியா? நானே ஃபோன் பண்ணணும்னு தான் இருந்தேன். நான் எல்லாம் லக்கேஜ்லாம் பேக் பண்ண வேண்டி இருந்துச்சா, அதான் ஃபோன் பண்ண முடியலம்மா.
ஆமாப்பா, நாங்கள் சீக்கிரமே வந்துட்டேன். நீங்கள் கிளம்பிட்டீங்களா? நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் நினச்சேன். நீங்கள் ட்ராவலில் இருக்கீங்கப்பா, பேசவா?
ஆமாம்மா, ட்ராவலாக தான் இருக்கேன். இப்போ நான் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. இன்னும் வழி இருக்குது, நீ தூங்க வேண்டியதான். அம்மா என்ன செய்யா? நிகி என்ன பண்ணுதா? யாழினிலாம் நல்லா இருக்காளா? எல்லா ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சதா அங்கே, கேட்டியா?
ஆமாப்பா, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த அம்மா இருக்காங்க, கொடுக்கட்டுமா?
ஆ குடு சத்யா.
ஹலோ, ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பஸ்ஸில் ஏறிட்டீங்களோ? எந்த ஊருக்குங்க போயிட்டு இருக்கீங்க? எத்தனை நாள் ஆகும் வர?
ஆமாம் லட்சுமி, கிளம்பிட்டேன். இப்போ தான் அரை மணிக்கு ஆச்சு கிளம்பி. அதான் தூக்கம் இப்போ தான் வந்துச்சு, சத்யா ஃபோன் பண்ணி எழுப்பி விட்டுட்டா. இது எப்படி வர்றதுக்கு 4 நாள் ஆகும். மீட்டிங் வந்து திருச்சியில் பார்த்துக்கோ, மேனேஜர்ஸ் எல்லாத்துக்கும் மீட்டிங் தான், எல்லோரும் வந்துடுவாங்க. அதனால 4 நாள் அங்கே தான்மா ஸ்டே. எப்படி இங்கே வர ஒரு நாள் ஆயிரும், அப்படி 5 நாள் ஆயிரும். அங்கே எல்லா விசேஷம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா? பிள்ளைங்களாம் என்ன செய்யா? நிகி என்ன பண்ணுதா? சாப்பிட்டீங்களா?
அப்படியாங்க, 5 நாள் ஆயிருமோ? சரி சரி. நிக்கி இந்த இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்டாச்சு, வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இங்கே இந்த கோயிலில், பக்கத்து கோயிலில் வேறு திருவிழா வேறு, அதாங்க பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து பேசிக்கிட்டே உட்காந்துருக்கோம்.
திருவிழாக்கெல்லாம் போகலையா?
போகணுங்க, நாளைக்கு தான் போகணும் பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு மொதல் திருவிழா, இன்னைக்கு அந்த அளவு ஒன்றும் விசேஷம் இல்லை. நாளைக்கு நாளை கழிச்சு தான் நல்லா இருக்கும் போல்.
அப்படியா, சரி சரி சரி, பார்த்து எடுத்து போயிட்டு வானே. பிள்ளைகள்லாம் பார்த்து பத்திரமா பார்த்துக்கோ. சரி, நான் வைக்கட்டுமா? சவுண்டு வேற ஒழுங்கா கேட்க மாட்டுக்கு, இறைச்சலாக இருக்குது. சரி வைக்கிறேனே, அங்கே போயிட்டு நான் உனக்கு கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க, இறங்கணுன்னு ஃபோன் போடுங்க என்ன. என்ன லட்சுமி, குழந்தை கிளம்பிட்டோ? சரி, வெளியூர் பயணம் பார்த்து பைய போயிட்டு வர சொல்லுண்ணே. ஆ சரிங்கக்கா, அதான் சொன்னேன். அவங்க இப்போ தான் கிளம்பி அரை மணிக்கு ஆச்சான், பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்களாம். ஏதோ திருச்சிக்கு போயிட்டு இருக்காங்களாம்மா. எல்லா மேனேஜர்மார்களுக்கு எல்லாத்துக்கும் மீட்டிங்கா. எப்படியும் வர 5 நாள் ஆயிருமா. அதான் அங்கே எல்லாம் இருந்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா, நான் உன்ட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லுவியா? என்னடி சொல்லு. இல்லைம்மா, எங்கள்கிட்ட பேசினா மாத்திரம் ஏட்டி வாட்டி இங்கே வாட்டி அதை எடுத்து வீட்டிய ஊன் பேசுக. அப்பா ஃபோன் அடிச்சா மாத்திரம் அப்படியே உன் குரல் மாறிடாம ஆ சொல்லுங்க என்ன பண்ணீங்க கேட்கிய. அதான் கேட்டேன். அவ எங்களுக்கு ஒரு பேச்சு, அப்பாவுக்கு ஒரு பேச்சாம்மா.
பாருக்கா அந்த பிள்ளைய எவ்வளோ கொழுப்புன்னு, எவ்வளோ தூரம் நம்மள நோட் பண்ணி வச்சிருக்குன்னு பாரேன். உங்கள்கிட்ட இப்படி பேசினாதாண்டி உங்களை வச்சு மேய்க்க முடியும். அதான் உங்கள்கிட்ட அப்படி பேசுகேன். ஆனால் எந்த நேரமும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏதாவது நீங்கள் வேண்டாத்தவளை பண்ணாதானே அப்படி பேசுவேன். கரெக்டாக சொன்ன நீ. நம்மள்ட்ட மாத்திரம் அம்மா ஏ ஊன்னு கிடந்து சத்தம் போட்டுருக்கும். அப்பாட்ட நானும் நிறைய மட்டும் பார்த்துருக்கேன். அப்பாட்ட பேசுனது வந்துடும் அப்படியே குரல் கீழே போயிடும். அப்படியா? அப்படியா நீ? அப்படியா சித்தி பேசும்? உங்களெல்லாம் என்ன மிரட்டியா பேசும்? அப்படி இல்லைக்கா, சொல்லுங்க. எங்கள்கிட்ட பேசுறது ஒரு மாடுலேஷன், அப்பாட்ட பேசுறது ஒரு மாடுலேஷன், உங்கள்கிட்ட பேசுறது ஒரு மாடுலேஷன். அதான் அம்மா என்னது இப்போ பலகுரல் மன்னின்னு சொல்லலாம். எடி, உனக்கு கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு பார்த்துக்கோ. பேசாமல் இருந்திருக்கோ, வாயை மூடிக்கிட்டு அடிவிட்டு போயிடாத. யாழினிக்கு பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சு போச்சு. நீ விசேஷம் அடிக்கடி அடுத்தடுத்து வச்சிட வேண்டியதான். யாழினி போனால் உனக்கும் கஷ்டமாக இருக்கும் பார்த்தியாக்கா? ஆமாம் லட்சுமி, என்ன செய்ய? பொண்ணா பிறந்தா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தானே ஆகணும். போக மாட்டேன்னு சொன்னால் முடியுமா? நம்மளும் எவ்வளோ நாள் எத்தி பார்த்துட்டு இருக்க முடியும்? இப்போமே அவளுக்கு 23 வயசு முடிய போகுது. அதான் அதுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சிடலான்னு தான் நான் அவசரப்படுதேன். நீ 24னா அடுத்த 25 தான் முடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆமாக்கா, நீ சொல்றது சரிதான். ஒத்த வயசுலாம் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லுவாங்க. இது கரெக்டான நேரம் தான். நான் அடுத்தவங்க ஒன்றும் கிடையாது. ஸோ ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தம்னால பிரச்சனை இல்லைக்கா. அவன் நாளைக்கு இந்த கோயில் திருவிழாக்கா போவோமா காலையில்? ஆ போவோம் சித்தி. காலையில் வேணாம், நல்ல வெயிலாக இருக்குல்ல. மத்தியானம் சாப்பிட்டு எடுத்துட்டு ஒரு 4 மணி போல் கிளம்புவோண்ணே. இக்கா, ஏன்க்கா சொன்னேன்? இவ ஒரு லூஸ் அக்காவா இருக்கா. நானும் இவளும் போகலான்னு பார்த்தேன்னா அங்கே எல்லாம் சொல்லிட்டாளா? போ, நீ அவங்க எல்லாரும் ஊருக்கு முன்னாடி ரெடியாக நிற்பா. இது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி லட்சுமி, நேரம் ஆகல, இப்போ படுப்போமா? நான் போய் பாயெல்லாம் விரிக்கேன், எல்லாரும் வாங்க. நின்னுக்கோக்கா, நானும் வரேன். நீ எந்தி போ, பெரியம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு. ஆ சரிம்மா, பாயெல்லாம் விரிச்சு போடணும் அவ்வளோ தானே? அந்த நான் போய் விரிச்சு போடுவேன். எப்படி அம்மா கிட்ட நான் தான் படுப்பேன், பார்த்துக்கோ. ஏம்மா நீ வா, நீ மட்டும் பேசிக்கிட்டு இருப்ப, நான் மட்டும் போய் பாய் விரிக்கணுமோ? வாமா. இந்த வாரம் எந்திரிக்கேண்டாம்மா, அதுக்கிட்டே தான் அவசரம் தான் அவளுக்கு அவசரம் கொடுக்க. சரி சத்தி, ரெண்டு பேரும் வாங்க. என்ன ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வாங்க. பாய் விரிச்சு போடுதேன், வந்து படுங்க, நேரம் இல்லை. ஆ சரிம்மா, நீ போய் விரி, நாங்கள் இப்போ வாரோம். எக்கா, நீ சரியான லூஸாக இருக்கக்கா. ஏங்க உனக்கு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது? நாளைக்கு எல்லாத்தையும் போகும்னு சொல்லிட்ட, எல்லாரும் கிளம்பிடுவா. நம்ம ரெண்டு பேர்லாம் போகணும், அத்தானை மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்து. இதில் என்ன இருக்குது சத்தி? அவங்களும் வரட்டும். அவங்களும் வந்தால் தானே எல்லாரும் சேர்ந்து திடீர்னு எதிர்பாராதமாக பார்த்த மாதிரி பேசின மாதிரி இருக்கும். அப்படி பார்த்தா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. நம்ம ரெண்டு பேரும் போனோம்னு வையேன், யாராவது பார்த்து ஏதாவது சொல்லிட்டோன்னா அம்பிட்டுதியான். போக்காங்க, உனக்கு ஒன்றும் தெரியவும் செய்யாது, புரியவும் செய்யாது. உன்னையெல்லாம் வச்சு என்ன தான் பண்ண? நம்ம ரெண்டு அழகாக பர்சனலாக போய் பார்க்கலான்னு பார்த்தா எல்லாரும் வரணும்னு சொல்லுக. அப்புறம் என்னவும் பண்ணிக்கப்போ.
அப்படி இல்லை சத்தி, யாராவது பார்த்தாங்கன்னு வையேன், நல்லா இருக்காது. என்ன நிச்சயம் பண்ண போகிற பையங்கள்ட்ட இன்னும் இப்படி பேசிகிட்டு இருக்கு பொம்பளை பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நல்லா இருக்காது. நம்ம அம்மா அப்பா பாவம்ல, அவங்களுக்கு நம்ம ஏன் கெட்ட பேர் எடுத்து கொடுக்கணும்? அதான் எல்லாம் சேர்ந்து போவோம், சேர்ந்து பார்ப்போம், சேர்ந்து பேசுவோம், அம்பிட்டு தானே. எக்கா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பேசி எடுத்து இருந்தோன்னு வையேன், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் உனக்கும் அத்தானுக்கும். அதுக்கு தான் சொல்லுவேன், உனக்கு புரியவே மாட்டேங்குப்ப. எனக்கு புரிஞ்ச வரைக்கும் போதும் சத்தி. சரி வா, நான் உள்ளே போகிறேன். வாரே என்ன? நீ வேணா போக்கா, நான் என் ஃப்ரெண்டு ஒருத்திட்ட பேசிட்டு வரேன் இப்போ. சரி, சீக்கிரம் வந்துடுனே. ஆனாலும் இந்த சந்தோஷ் ஒரு ஃபோனாவது பண்ணாங்களா பாரு. நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, வந்தியா வரலையா என்னன்னு ஒரு கேள்வி கூட இல்லை. இப்போ இருக்கு. ம் ம் பாட்டுக்கு ஒன்றும் குறவு இல்லை பாட்டுக்கு.
ஹலோ, ஆ சத்யா.
என்னங்க, எப்படி இருக்க, வரலையா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. ஆ சத்யான்னு வைக்கிங்க, ஏன் நான் வர்றது பிடிக்கலையோ உங்களுக்கு?
என்ன சத்யா, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? நீ வரது பிடிக்காம எனக்கு இருக்குமா? நான் உனக்கு ஃபோன் பண்ணணும் தான் பார்த்தேன். எனக்கு சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருந்து அதான் உனக்கு ஃபோன் பண்ண முடியல. வேறு எதுவும் இல்லைம்மா.
என்ன சுச்சுவேஷன் சரியில்லை சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என்ன சொல்லுங்கள்.
அது கொஞ்சம் வீட்டு சுச்சுவேஷன் தான், அது இருக்கட்டு. சரி, நீ வந்துட்டியாங்க? எப்போ வந்த?
நான்லாம் காலையிலே வந்தாச்சு. காலையில் வரும்போதே நல்லா சூப்பராக ஒரு சீன் பார்த்தேன் தெரியுமா? அந்த சீன் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அந்த பஸ்லேருந்து இறங்குனதான் உண்டு. அது அந்த சீனை பார்த்தோன்னே எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்து.
இப்போ யாரும் சொல்லுவா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் இந்த லூசு வேற படாப்படுத்துது, ஒரு பக்கம் சத்யா வேற.
என்ன சந்தோஷ், நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன அது என்ன நடந்து என்ன சீன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. நீங்கள் பாட்டு அமைதியாக இருக்கீங்க. ஏன் என்ன ஆச்சு சொல்லுங்கள், சொன்னால் தானே தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா. இல்லை, நீ என்ன சீன் பார்த்த அதை சொல்லு, அதான் கேட்க தான் வந்தேன். அது கூட நீ ஏன் பேசிட்ட? சொல்லு, என்ன பார்த்த?
அது என்ன சீன்னா, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப எனக்கு டியர்னு வச்சுக்கிங்களேன், அவங்க வந்து ஒரு பொண்ணை பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் பார்த்தோன்னு அப்படியே ஷாக் ஆகிட்டேன் பார்த்துக்கோங்க.
யாரை சொல்றா? நம்ம தான் சொல்லுவாளா? ஐயோ, யார் சத்யா? உனக்கு டியரா? அது யார் எங்க இருக்காங்க?
யாரு அது? நீங்கள் தான். நான் பஸ்லேருந்து இறங்கி வரேன், நீங்கள் வந்து அந்த ஒருத்தி எனக்கு திருச்செந்தூரில் பார்த்தோமே, அவள் பேர் என்னது, அவளை வச்சு பைக்கில் போயிட்டுருக்கீங்க அப்படி தானே? ஏன்டா அன்றைக்கி என்ன சொன்னீங்க நீங்கள்? அங்கே வச்சு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அச்சோ, பார்த்துட்டா போல இருக்க. சத்யா சத்யா சத்யா, நான் சொல்லதை கேளு சத்யா. உன்ட்ட ஃபோன் பண்ணணும் எடுக்கணும்னு எனக்கு நினச்சிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு என்னுடைய நேரமா என்னன்னு தெரியல. அந்த பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கு. அப்போ அவள் இந்த ஊர்லாம் சுற்றி பார்க்கறதே இல்லை. அம்மா சுற்றி பார்த்து கொண்டு காமிச்சே நீ ஆகணும், இன்னைக்கு ஒர்க் ஒன்றும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் சத்யா, கேட்கவே இல்லை சத்யா. ப்ளீஸ் சத்யா, புரிஞ்சுக்கோ சத்யா. நீ அது என்ன தப்பா எடுத்துக்காத சத்யா.
ஏன் உங்கள் வீட்டில் எவ்வளோ கார் இருக்குது, ஒரு டிரைவரை போட்டு உங்கள் தங்கச்சி இருக்காங்களே அவங்களையும் போட்டு ஊர்லாம் போய் சுற்றி பார்க்க வேண்டியது தானே? நீங்கள் உங்கள் கூட தான் போய் சுற்றி பார்ப்பாளா? நல்லா இருக்க கதை.
அம்மா தான் சத்யா சொன்னாங்க கூட்டிகிட்டு போயிட்டு வான்னு. அவளும் இங்கே வந்திருக்கா, எங்கள் வீட்டுக்கு வருவா, 2 நாள் நிப்பா போயிடுவா, அவ்வளோதான். ஊரெல்லாம் சுற்றி பார்த்ததில்ல, அதான் ஆசைப்படுகால. அம்மாவும் சொல்லுவாங்களான்னு சொல்லி தான் கொண்டு காமிச்சேன். ப்ளீஸ் ப்ளீஸ் சத்யா, என்ன தப்பாக தான் எடுத்துக்காத சத்யா.
இல்லை இல்லை, நான்லாம் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல. அன்றைக்கே எல்லாம் சொல்லிட்டீங்களே, உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் இறங்கணுன்னு பார்த்தேன்னா அதனால எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்து. ஒழுங்கா அவளை அவங்க ஊருக்கு அனுப்பி வைங்க. எதுக்கு நீ உங்கள் கூட இப்படி சுற்றணும் அவ ஆசைப்படுறா?
இனி ரெண்டே ரெண்டு நாள் தான் சத்யா, அவ போயிடுவா. இந்த திருவிழாக்காக தான் அம்மா வர சொல்லியிருக்காங்க, இல்லாட்டா வரமாட்டா லேஸில். ப்ளீஸ் சத்யா, புரிஞ்சுக்கோ சத்யா.
என்னது, திருவிழாக்கு வந்திருக்காளா? ஏன் மேடம் திருவிழா முடிஞ்சு தான் போவாங்களோ? ஒழுங்கா நாளைக்கு பஸ் ஏற்றி விடுவீங்க. நாளைக்கு திருவிழாவுக்கு கண்டிப்பாக நீங்கள் மட்டும் தான் வரணும். அந்த பொண்ணெலாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் நானாக இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க.
அது எப்படி சத்யா, அவள் நாளைக்கு ஊருக்கு போக மாட்டா, ஆனால் கோயிலுக்கு வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். கோவப்படாத ப்ளீஸ்.
நாளைக்கு ஈவினிங் நான் கோயிலுக்கு வருவேன். நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் வரணும். அந்த கிறுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நடக்கதே வேற, சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க.
சரி சத்யா, கண்டிப்பாக நான் மட்டும் தான் வருவேன். சரியா, கவலையே படாத, அவளை கூட்டிகிட்டு வர மாட்டேன். சரி, நீ சாப்பிட்டியா?
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டாச்சு. அதெல்லாம் கரெக்டாக தான் நடக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், இப்போ தான் சாப்பிட்டோம். அதான் படுக்கலான்னு வந்தேன். உனக்கே நான் ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன், நீயே ஃபோன் பண்ணிட்ட.
பொய் சொல்லாதீங்க சந்தோஷ், நல்ல பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. ஃபோன் பண்ண நான் எப்போ பண்ணாலும் இப்படி தான். உனக்கு இப்போ தான் பண்ணணும்னு நினச்சேன் பண்ணணும்னு நினச்சேன்னு சொல்லுவீங்க. பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு எப்படி எனக்கு ஃபோன் பண்ணணும் ஞாபகம் வரும்? அதான் அங்கே ஒருத்தி இருக்காள, அவள் போனதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணுவீங்க. எனக்கு உங்களை பற்றி தெரியாதா என்ன?
ஏன் லூசு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? சும்மா இரி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி, நாளைக்கு பார்க்க தானே போகிறேன். சார் சிங்கிளாக வரீங்களா இல்லை அவளையும் ஜோடியாக கூட்டிகிட்டு வரீங்களான்னு பார்ப்போம் பார்ப்போம் நாளைக்கு.
அம்மா தாயே, நாளைக்கு நான் மட்டும் தான் வருவேன். அப்படி அவங்களாம் வராதா இருந்தால் நான் வரவே மாட்டேன், சரியா?
அதெல்லாம் கிடையாது, அவங்கெல்லாம் வரக்கூடாது, நீங்கள் மட்டும் தான் வரணும். சரி, நான் ஃபோனை வைக்கேன் சொல்லிட்டேன், நீங்கள் தான் வரணும் நாளைக்கு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. என்னை கோவப்பட வைக்காதீங்க. நாளைக்கு மட்டும் தனியாக வராமல் இருங்க, அப்போ இருக்குது. நாளைக்கு ஏழ்னி அக்காவோட வீட்டுக்காரர் வர்றாருல, அவரை வச்சு உங்களை கடுப்பேற்றுக்குன்னா இல்லையா பாருங்கள்.